Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவி ஜெயஸ்ரீ ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதல் இடத்தையும் மாநிலத்தில் மூன்றாவது இடத்தையும் பிடித்து சாதனை புரிந்துள்ளார். அவருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் கேடயங்கள், பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். திருநெல்வேலி பாளையங்கோட்டை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவிகள் எழுதினர். இந்த தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்று நூறு சதவீத தேர்ச்சி என்ற சாதனையை படைத்துள்ளனர். இதில் மாணவி ஜெயஸ்ரீ ஐநூறு மதிப்பெண்க்கு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் மூன்றாவது இடத்தையும் மாவட்டத்தில் முதல் இடத்தையும் பெற்று சாதனை புரிந்துள்ளார். மாணவி பவித்ரா, பூமிகா, மாணவர் சித்திக் மணி ஆகியோர் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் இரண்டாவது இடத்தையும், மாணவி அனுஸ்ரீ, இந்திரா, பிரியதர்ஷினி, மாணவர் ஸ்ரீஹரி ஆகியோர் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். மேலும் சாய், மதுஸ்ரீ, ஸ்ரீவத்ரி, சுர்ஜித் மாரி, முகேஷ், ராகேஷ் ஆகியோர் ஐநூற்றுக்கு நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்று நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளனர். ஆயிஷா, படிலா, பிருந்தா, நந்தனா ஆகியோர் நானூற்றி தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் பெற்று ஐந்தாவது இடத்தை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். தேர்வு எழுதியதில் மொத்தம் பத்தொன்பது மாணவர்கள் நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு அதிகமாக பெற்றுள்ளனர். மேலும் பாடவாரியாக நாற்பத்தி ஆறு மாணவர்கள் நூறுக்கு நூறு என்ற மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். கணித பாடத்தில் பதினாலு பேரும், அறிவியல் பாடத்தில் பதினைந்து பேரும், சமூக அறிவியல் பாடத்தில் பதினேழு பேரும் நூறுக்கு நூறு என்ற மதிப்பெண்களை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு ஜெயேந்திரா பள்ளி குழும தாளாளர் ஜெயேந்திரன் மணி, முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து கேடயங்கள் வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்று சாதனை புரிந்த மாணவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
என்னோட பேர் ஜெயஸ்ரீ. நான் வந்து ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் சில்வர் ஜூப்ளி ஜெயேந்திரா ஸ்கூலில் படிக்கிறேன். இங்கே நான் வந்து ஃபோர் நைன்டி செவன் எடுத்திருக்கேன். எனக்கு result day four ninety seven ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட். அதுக்கப்புறம் லெவன்த்தில் மேக்ஸ் பயோ குரூப் எடுக்க டாக்டர் அவர்கள்.
நான்.
வணக்கம். இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்வு முடிவுகள் வந்த நிலையில் பாளை மகாராஜ நகர் ஜெயேந்திரா Silver Jubilee Matric Higher Secondary School நிறைய மாணவர்கள் நல்ல அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் என்ற என்பதை தெரியப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பள்ளியின் மாணவி ஜெயஸ்ரீ ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்து முத முதலாவதாக வந்துள்ளார்கள். இந்த மதிப்பெண்கள் மாநில அளவிலும் நம் பள்ளிக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி தந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த ஜெயஸ்ரீ மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்லையும் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுத்திருக்காங்க. ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களை பெற்றிருப்பவர்கள் பூமிகா, சித்திக் மணி அண்ட் பவித்ரா. சித்திக் மணி என்பவரும் மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்ல ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கியிருக்காங்க. நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மார்க்குகள் மூன்று மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. அனுஸ்ரீ, ஸ்ரீஹரி, இந்திர பிரியதர்ஷினி. அதுல ஸ்ரீஹரி என்பவரும் மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்ல சென்டம் வாங்கியிருக்காங்க. ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கியிருக்காங்க. நானூத்தி தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்கள் நான்கு மாணவ மாணவிகளும், நானூத்தி தொண்ணூத்தி மூணு மார்க்குகள் மூன்று மாணவ மாணவிகளும், நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மார்க்குகள் இரண்டு மாணவ மாணவிகளும், நானூத்தி தொண்ணூத்தோரு மார்க்குகள் மூன்று மாணவ மாணவிகளும் வாங்கி நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நானூத்தி தொண்ணூத்தி ஏழு முடிய பத்தொன்பது மாணவ மாணவிகள் நிறைய மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். மொத்தமாக கணித பாடத்தில் பதினாலு மாணவர்கள் நூ- நூறு, that is hundred out of hundred வாங்கியிருக்காங்க. சயின்ஸ்ல வந்து பதினஞ்சு மாணவர்கள் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கியிருக்காங்க. சோசியல் சயின்ஸ்ல பதினேழு பேர் வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கியிருக்காங்க. நம்ம பள்ளியில இந்த வ- இந்த வருடம் நூத்தி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகள் இந்த வ- பத்தாம் வகுப்பு தேர்வை எழுதினார்கள். அந்த நூத்தி தொண்ணூத்தாறு பேர்ல நூத்தி நாற்பத்தி நாலு பேர் வந்து ஆங்கில பாடத்தில் தொண்ணூறுக்கு மேல மார்க் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நூத்தி ஏழு மாணவ மாணவிகள் தொண்ணூறுக்கு மேல தமிழ்ல மார்க் வாங்கியிருக்காங்க. அண்ட் நூத்தி இருபத்தோரு மாணவ மாணவிகள் தொண்ணூறுக்கு மேல சோசியல் சயின்ஸ்ல நூத்தி இருபத்தோரு பேர் வாங்கியிருக்காங்க. நம்ம அந்த சப்ஜெக்ட் வைஸ் ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தா, தமிழ்ல நம்ம total average of the school தமிழ்ல வந்து eighty seven point six three, இங்கிலீஷ்ல வந்து ninety two point six two, maths eighty point nine four, science eighty five point two nine, social science eighty seven. So ஸ்கூலோட எல்லா சப்ஜெக்டையும் சேர்த்த மொத்த ஆவரேஜ் வந்து நானூத்தி முப்பத்தி மூணு புள்ளி நாலு ஏழு. ஸோ எல்லா வருஷத்தும் மாதிரி இந்த வருடமும் நமது பள்ளிக்கூடம் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் நிறைய மாணவ மாணவிகள் பெரிய மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். இது அத்தனைக்கும் இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்த முது முதுநிலை ஆம், பேராசிரியர்களும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் எல்லா பெற்றோர்களும் இதுக்கு ஃபுல் ஒத்துழைப்பை கொடுத்த மாணவ மாணவிகளும் தான் முக்கியமான காரணம். இந்த தருணத்தில் இந்த ஜெயேந்திரா ஆஹ், குழுமங்களின் சார்பாக இந்த மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.